இது களைக்கொல்லி இல்லாமல் பண்ணலாங்க.
ஆ அதுதான் அதுதான்.
நான் சொல்கிற டயத்தை கரெக்டாக பதினஞ்சாம் நாள் அதை ஃபாலோ பண்ணினோம்னா பில்லே வராது.
ஆ சரி சரி. ஆ ஓ
பதினஞ்சாம் நாள் நம்ம ஓட்டிட்டோம்னா அப்போ இந்த கொல்லை நல்லா கொத கொதன்னு சேராக இருக்கும், காஞ்சிருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
அடித்தோம்னா தெறிக்கும் சேறு அப்படியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பைத்து கேப்புலெல்லாம் உள்ளே போயிடும். அதெல்லாம் தெரிச்சு போயில முள்ளே போயிடுதா, இந்த குட்டி குட்டி பில்லாக இருக்கிறதெல்லாம் மூடிடும் அப்படியே.
சரி சரி சரி.
அப்புறம் நம்ம முப்பதாம் நாள் இஷ்டம்டா போட்டு நல்லா வந்தால் ஓட்டுறது ஓட்டலாம், இல்லைன்னா விட்டுடலாம்.
ஆ அப்படியே இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
<laughs> இது வந்து களைக்கொல்லி அடித்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுரூவா களைக்கொல்லி அடிச்சிருக்கோம். அதுக்கு ஆளுக்கு செலவு பண்ணியிருக்கோம்.
அது அதான் அது அதெல்லாம் அது அதெல்லாம் இல்லாமல் இது ஒரே இதை போதுமே மண்ணு கெட்டு போகாது,
அதெல்லாம் பார்த்தாங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரரூவா. நம்ம மண்ணும் நல்லாயிருக்கும் பாருங்கள், மண்ணும் கெட்டு போகாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ இது இது வந்து இது வந்து இதையே வந்து களைக்கி பறிக்கிறது மாதிரி இது வந்து சாதாரண ட்ரை லேண்டில் ஓட்டுற மாதிரியும் காஞ்ச வயலில் இருக்குல்ல அதில் ஓட்டுற மாதிரியும் பண்ணி கொடுப்பாரா?
ம் ஓட்டலாம். நாங்கள் இந்த மாதிரி காஞ்ச இதில் ஓட்டின.